எல்லோருக்கும் வணக்கம். ஶ்ரீரங்கம் பெருமாள் குடித்த கஞ்சி, அதை இந்த கதை மூலம் பார்ப்போம். ஸ்ரீரங்கம் அருகே அகண்ட காவேரி என்ற ஒரு ஊர் இருந்தது. அங்கு ஒரு விஷ்ணு பக்தை வாழ்ந்து வந்தாள். சதாசர்வ காலமும் அரங்கனையே நினைத்து வாழ்ந்து வந்தாள். ஆனால் பரம ஏழை. அவளுக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு அரங்கன் என்றே பெயர் சூட்டி வந்தாள். அவனுக்கு மாடு மேய்ப்பதுதான் வேலை. அரங்கன் காலையிலேயே மாடு கன்றுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி செல்வான். பகல் வேளையில் அவனுக்கு கஞ்சி, அதாவது நழுவமுது எடுத்து செல்வாள் தாய். கூப்பிடும் தூரத்தில் மாடுகளை மேயவிட்டு ஒரு பூவரச மரத்தடியில் அமர்ந்து கொண்டு குரல் கொடுப்பாள். அப்போது அரங்கன் இதோ வந்துட்டேன் என்று பதில் கொடுப்பான். சருகு போன்ற இலையை பரப்பி அதில் கஞ்சியை கொடுப்பாள் தாய். பாத்திரம் காலியானதும் சருகில் சொட்டிய கஞ்சியை எடுத்து உறிஞ்சுவான் அரங்கன். பிறகு சற்றே இளைப்பாரி விட்டு மீண்டும் மேய்ச்சலுக்கு புறப்படுவான். இதுபோல் தினமும் நடந்தது. ஒரு நாள் அரங்கா அரங்கா என்று தாய் கூப்பிட்டாள். பதில் குரல் வரவே இல்லை. தாயார் கண்ணீர் விட்டாள். மகனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று பயந்தாள். சிறிது நேரத்தில் அரங்கன் வந்தான். ஏன் இத்தனை நேரம்? ஏன் என்னை இப்படி தவிக்க விட்டு விட்டாய் என்று கேட்டாள் தாய். அதற்கு மகன் சொன்னான், ரொம்ப தூரம் ஒரு கன்று போய்விட்டது, அதை பிடித்து வர ஓடினேன் என்று கூறி கஞ்சியை குடித்தான். இளைப்பாறாமல் ஓடிவிட்டான். அன்னையார் சற்றே களைப்பாரி புறப்படும் சமயம் வந்தது. மீண்டும் அரங்கன் வந்தான். என்னடா மறுபடி வந்திருக்கிறாய், இந்த பக்கம் கன்று ஒன்றும் வரவில்லையே என்று கூறினாள். அதற்கு மகன் சொன்னான், நான் கஞ்சி குடிக்க வந்திருக்கிறேன். இன்று நேரமாகிவிட்டது. ஒரு கன்று புதரில் சிக்கிக் கொண்டது. அதை மீட்டு தாயிடம் விட்டுவிட்டு வருகிறேன். ஏன் எழுந்து விட்டாய் என்று கேட்டான். அதற்கு தாய் சொன்னாள், இப்போதுதானே கஞ்சி குடித்தாய், திரும்ப வந்து கேட்கிறாயே, எப்படி வரும் என்று கேட்டாள். உடனே மகன் சொன்னான், ஆச்சரியமாக இருக்கிறது, நான் பசியோடு இருக்கிறேன், விளையாடாதே என்று கூறினான் அரங்கன். உடனே தாய் சொன்னாள், அப்போது உன்னை போலவே வந்து கஞ்சி உண்டவன் யார் என்று கலக்கமடைந்தாள். மறுநாள் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இருவரும் தீர்மானித்தார்கள். அடுத்த நாள் தாய் அழைத்தபோது மகன் வராமல் ஒரு மரத்தடியில் ஒளிந்திருந்தான். முந்தைய தினம் அமுதுண்ட அரங்கன் குதிப்போட்டு வந்து நின்றான். தாயிடம் போலி சிறுவன் அமுதுண்பதைக் கண்டு அந்த உண்மையான மகன் வந்தான். நான் தானமா நிஜம், இவன் பொய்யன் என்றவாறு யாரடா நீ என்று அதட்டினான்.
அதோடு நான் தான் உண்மையான அரங்கன், நீ யார் என்று பதிலுக்கு அவன் அதட்ட அம்மையார் கலக்கமடைந்தாள். யார் தன்னுடைய மகன் என்று அவளுக்கு தெரியவே இல்லை. ஸ்ரீரங்கநாதா, இது என்ன விளையாட்டு என்று கதறினாள். அதற்கு அந்த பொய்யான மகன், விளையாடத்தான் வந்தேன் அம்மா என்று கஞ்சியை நக்கிவிட்டு காட்சி கொடுத்தார் ஸ்ரீரங்க பெருமாள். அம்மையே, உன் பக்தி கண்டு நெகிழ்ந்து விட்டேன். உன்னுடைய கரத்தால் கஞ்சியை விரும்பி வந்தோம். குறைவர இருவரும் வாழ்ந்து முடிவில் வைகுண்ட பதவி அடைவீர்கள் என்று அருள்பாலித்தார். இருவரும் பரவசமடைந்தார்கள். இது ஊருக்கெல்லாம் தெரிந்தது. ஸ்ரீ ராமானுஜர் இதை கேட்டு மெய் சிலிர்த்து அந்த அம்மையார் வாழ்ந்த இடத்திற்கு ஜீயர்புரம் என்ற பெயரை சூட்டினார். அங்கே ஒரு மண்டபமும் கட்ட ஏற்பாடு செய்தார். பங்குனி மாதம் பிரம்மோற்சவத்தில் ஒரு நாள் அரங்கநாதர் இங்கே எழுந்தருள்வார். மண்டபத்தில் அம்மையார் திருப்பந்தல் சேவை தரும்படியும் அன்று கஞ்சி நிவேதனமும், அதாவது நழுவமுது நிவேதனமும் ஏற்பாடு செய்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் ஏழை பணக்காரன் என்பதை பார்ப்பதில்லை, உண்மையான பக்தியை மட்டுமே பார்ப்பார். அதனால் நாமும் தினம்தோறும் பகவானிடத்தில் உண்மையான பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.